சேலத்துக்கு பக்கத்துல மல்லூர் வலசு கிட்டத்துல அழகான காட்டுக்குள்ள சின்னஞ்சிறு பாறை ஓரத்துல வெட்டு கத்தியும் வேட்ட நாயும் பக்கம் இருக்க வெள்ளை குதிரை ஏறி நின்னு வில்லாயுதம் ஏந்தி பிடிச்சி வேட்டக்கார ரூபத்துல நிக்கிறான் நம்ம அல்லேரி முனியப்பன். காசு பணம் சொத்தை எல்லாம் ஏமாந்து பறி கொடுத்தா வேண்டுதலா சொல்லி வச்சு வேலை வாங்கி ஊண்டி வச்சா போனதெல்லாம் திரும்ப வரும். இவன் கோயில் அந்த நீதி தரும். பேய் பிசாசு பிடிச்சாலும் கேடுபல நடந்தாலும் இவன் கண்ணெதிர நிறுத்தி வச்சு கட்டுவர்த்தனை கட்டி வச்சு விலங்கு வாங்கி பேய் பிசாசு தெரிச்சு ஓடும். முனிய அருள் அங்க கூடும். வீணான பழி சேர்ந்து வேதனையில் நாம் இருந்தா தீர்வாக அவன் இருப்பான். தீங்கு செஞ்சவனை காட்டி கொடுப்பான். பொன் பொருள் சேர்க்கணுமா, வீடு வாசல் கட்டணுமா, ஆசை வச்ச எல்லாத்தையும் அவங்கிட்ட சொல்லி வச்சா கால நேரம் கூடி வர முனியப்பன் பொறுப்பெடுப்பான். கால நேரம் கூடி வந்து கேட்டதெல்லாம் கையில் வந்தா பச்சரிசி பொங்க வைப்போம், முப்பூச.